அனைவருக்கும் வணக்கம். நம் நாட்டில் உள்ள முக்தி தலங்கள் ஏழுல காசி தலையாய முக்தி தலமாக இருக்குது. நமது நாட்டில் பிறந்த ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது காசி rameshwaram யாத்திரை போகணும்னு கண்டிப்பாக நினச்சிட்ருப்பாங்க. காசிக்கு நிகரான தலம் இந்த மூ உலகத்திலையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆன்மீகவாதிகள் சொல்லுவதும் உண்டு. பூலோக கைலாசம் அப்படின்னு சொல்லப்படுவது இந்த காசி தான். அப்பேற்பட்ட காசியை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. காசி கங்கையில் நீராடினா பாவங்கள் எல்லாம் போய் புனிதம் உண்டாகும் அப்படின்றது காலம் காலமாக வழங்கிட்டு வர ஐதீகம். நமது நாட்டில் புனித தலங்களில் தலை சிறந்த தலம் காசிப்பதியே ஆகும். லோகமாதா annapoorani காசியை இறைவனுக்கும் மக்களுக்கும் உணவு வழங்கி சக்தியூட்டியிருக்காங்க. காசியோட மகிமையை உணர்ந்து தொன்று தொட்டு மக்கள் காசியில காவாசி அவிநாசி அப்படின்னு பழமொழி கூறுகின்றன. கங்கையோட மகிமையை உணர்ந்தவங்க சிவகங்கை, நூப்புற கங்கை, க கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னும் தங்களுடைய ஊருக்கு பெயர் சூட்டி மகிழ்கின்றன. மும்மூர்த்திகளும் தேவர்களும் விஸ்வானந்தரை பூஜித்த தலம் காசி. அனுமன் ராமேஸ்வரத்துல ராமர் பூஜிக்க லிங்கம் எடுத்த தலம் காசி. மகாராஜா ரஞ்சித் சிங் காசி விஸ்வநாதர் ஆலய விமானத்தை பொன் தகடுகளால வேய்ந்திருக்காரு. இன்னைக்கு கோபுரம் தங்கமாக ஒலிக்குது. அதுக்கு காரணம் மகாராஜா ரஞ்சித் சிங். இந்த ஊரை ஆனந்த பவனம் அப்படின்னு அழைக்கிறாங்க. வெள்ளித்தகடு பதித்த தொட்டியில தங்க ஆவுடையர் மீது இவர் காட்சி அளிக்கிறாரு. சிவபெருமானோட அடியையும் முடியையும் காண பிரம்மாவும் திருமாலும் முயன்ற போது அவர்களை எரித்து அழித்த இடம் இந்த ஊர் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த ஊருக்கு மகாமயானம் அப்படின்னு பேர் வந்ததா குறிப்பிடுறாங்க. விசாலாட்சி அம்மைக்கு தனி சன்னதியும் வழங்கப்பட்டுள்ளது. கங்கை நதியோட மேற்குல காசி அமைஞ்சிருக்கு. முப்பது கிலோமீட்டர் தொலைவு வர கங்கை நதி ஓடிட்டு இருக்கு. இங்க வடமுகமாக கங்கை ஓடுவதால் உத்தரவாகினி அப்படின்னு அழைக்கப்படுது. கங்கை நதியோட ஓரத்துல ஏராளமான படித்துறைகள் இருக்கு. இதுல அறுபத்தி நாலு தீர்த்த கட்டங்கள் இருக்கு. இந்த தீர்த்த கட்டங்கள் எல்லாத்துலேயும் நீராடுறது மிகுந்த பலன் தரும் அப்படின்னு நம்பப்படுது. ஆனா எல்லாருக்கும் இது சாத்தியமில்லை. இமயத்துல சிவபெருமான உதாசீனம் செஞ்சுட்டு தக்கன் யாகம் செஞ்சிருக்காரு.
தமது கணவனை அவமதிச்சு தங்கள் யாகத்தை தடுக்க சென்ற பார்வதி தேவியை தக்கன் அவமதித்து விட்டதாகவும், அதனால பிராண தியாகம் செஞ்ச பார்வதியோட உடலை சிவபெருமான் தூக்கி அங்கும் இங்கும் அலைஞ்சிருப்பதாகவும், இதனை பார்த்த thirumal தமது சக்கராயுதத்தை ஏவி பார்வதி தேவியோட உடலை பாகங்களா பிரிச்சிருக்காரு. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பாகம் விழுந்திருக்கு. ஆவேசம் தணிந்த சிவபெருமான் மகாமயமான காசிக்கு மீதம் இருக்கிற உடலை எடுத்துட்டு வந்திருக்காரு. மகாமயானத்துல பார்வதி தேவியோட உடலை அக்னியில போட வந்திருக்காரு சிவபெருமான். பார்வதி தேவியோட காதுல தாரக மந்திரம் உபதேசம் செஞ்சபோது அவரோட காதுல இருந்த காதணி எங்கேயோ விழுந்துட்டதை அறிஞ்சிருக்காரு. அப்போ அங்கிருந்த thirumal தமது சக்கரத்தால ஒரு தீர்த்த கிணறு தோண்டிருக்காரு. அதுக்கு பக்கத்திலேயே அமர்ந்து சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சுட்டு இருந்தாரு thirumal. சிவன் அவரை அணுகி பார்வதி தேவியோட காதணியை பற்றி கேட்டாரு. thirumal தாம் அமர்ந்திருந்த இடத்திற்கு அருகே உள்ள கிணற்றை சுட்டி காட்டியிருக்காரு. சிவபெருமான் அந்த கிணற்றை எட்டி பார்க்கும்போது அவரோட காதிலிருந்த குண்டலமும் கிணற்றுல விழுந்திருக்கு. கிணத்துக்குள்ள இருந்து பிரகாசமான பேரொளியோட ஒரு சிவலிங்கம் வெளிப்பட்டிருக்கு. அந்த சிவலிங்கத்துல சிவபெருமானோட சக்தியும் பார்வதி தேவியோட சக்தியும் ஒன்றா ஐக்கியமாயிருக்கு அப்படின்னது ஐதீகமா சொல்லப்பட்டு வருது. thirumal அந்த ஜோதிர்லிங்கத்தை எடுத்து இந்த தளத்துல பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டதாகவும் சிவபெருமானை நோக்கி தமது தவத்தை தொடர்ந்து மேற்கொண்டதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. சிவபெருமான் thirumal முன்பு விஸ்வரூபம் கொண்டு தோன்றியதால் thirumal விரும்பும் வரம் யாதென கேட்ட சிவபெருமான் அவர் இங்கு பிரதிஷ்டை செய்த ஜோதிர்லிங்கத்தில் இருந்து எப்போதும் ஆசீர்வதிக்க வேண்டினார். காசி நகர் புனித யாத்திரைகளுக்கு பெயர் பெற்ற ஒரு ஸ்தலம். காசியில மரணிச்சா முக்தி கிடைக்கும் அப்படின்னு முன்னோர்கள் பல பேர் சொல்லியிருக்காங்க. இங்க இருக்கிற ஹரிச்சந்திர காட்டுல எப்போதும் பிணங்கள் எரிந்த வண்ணமே இருக்குமா. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சுல கட்டப்பட்ட இந்த கோவில் சிவன் ஸ்தலங்கள்ல மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலா விளங்குது. இந்த கோவில்ல இருக்கிற மிகப்பெரிய ஆலய மணி ஒன்றை அடிக்கும்போது அதனுடைய ஓசை பல தூரம் வரைக்கும் கேட்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பூஜை நடைபெறும் சமயத்துல நூற்றுக்கணக்கான மேளதாளங்கள் மற்றும் மணி ஓசைகள் எழுப்பப்படும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த காசியில இன்னும் சில அதிசயங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. காசி மாநகர்ல எங்கும் பள்ளிகள் சப்தமிடுவதே இல்லையாம். பிணங்கள் எரிந்து கொண்டே இருக்கும் இடத்துல கருடன் பறந்து கொண்டே இருக்குமா. இது இயல்பான ஒன்று அப்படின்னு அங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க. ஆனா இங்கு கருடன் பறப்பதே இல்லையாம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த காசியில இன்னும் சில அதிசயங்கள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கு.
காசி மாநகரத்துல எங்கும் பள்ளிகள் சத்தமே இடுவதில்லையாம். பிணங்கள் எரிஞ்சுக்கிட்டு இருந்தா பொதுவா பிணங்கள் எரிஞ்சுக்கிட்டு இருந்தா அந்த இடத்த சுத்தி கருடன் பறந்துக்கிட்டே இருக்கும். இது இயல்பான ஒண்ணுதான். ஆனா காசியில கருடன் பறக்கிறது இல்லையாம். இதுக்கு ஒரு வரலாறும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீராமர் ராவணனை வென்ற பிறகு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படும் அப்படின்றதுக்காக ராமேஸ்வரத்துல ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட எண்ணினாங்க. எனவே ஹனுமனை காசியில இருந்து ஒரு லிங்கத்தை கொண்டுட்டு வரும்படி கேட்டிருக்காங்க. உடனே காசியை அடைந்த ஹனுமர் வியந்து நின்றுருக்காங்க. எங்கு பார்த்தாலும் லிங்கமயமாவே இருந்திருக்கு. அதுல சுயம்பு லிங்கம் எது அப்படின்னு தெரியாம முழிச்சிருக்காரு ஹனுமன். என்ன செய்வது அப்படின்னு தெரியாம இருந்த தருணத்துல ஒரு கருட பட்சி லிங்கம் ஒன்றின் மேல பறந்து வட்டமிட்டு குறிப்பதால அதையே ஆமோதித்தது போல் பள்ளி ஒன்றும் சப்தமிட்டது. சுயம்புவை அறிந்து கொண்ட மகிழ்ச்சியில ஹனுமார் அந்த லிங்கத்தை பேர்த்தெடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பினாரு. அப்போ எதிர்பட்ட கால பைரவர் ஹனுமனை தடுத்து நிறுத்தியிருக்காரு. கால பைரவரோட கட்டுப்பாட்டுல தான் காசி இருக்கு, அவர் தான் காவல் புரிகிறாரு அப்படின்றது புரிஞ்சிருக்கு. தன்னோட அனுமதி இன்றி லிங்கத்தை எடுத்த குற்றத்தினால கடும் கோபம் கொண்டாரு கால பைரவர். ரெண்டு பேருக்கும் போர் ஏற்பட்டது. கால பைரவரும் ஹனுமாரும் மோதி கொண்டாங்க. இதனை அறிஞ்ச தேவர்கள் அங்கு வந்த கால பைரவரை வணங்கி வேண்டி, இந்த லிங்கம் உலகத்தோட நன்மைக்காக rameshwaram போகுது, தயவு தயவு செஞ்சு அனுமதிங்க அப்படின்னு கேட்டுக்கொள்றாங்க. கோபம் தணிந்த பைரவர் அனுமதி அளிக்கிறாரு. ஆனா இதற்கு காரணமா இருந்த அந்த கருடனும் பள்ளியையும் சாபம் விட்டுறாரு. இனி காசியில எங்கும் கருடனாகிய நீ பறக்க முடியாது, பள்ளியாகிய நீ சப்தமிட முடியாது அப்படின்னு சாபமிட்டுறாரு. இதன் காரணமாக தான் இன்றளவுலையும் காசியில கருடன் பறப்பதில்லை, பள்ளியும் சத்தமிடுவதில்லை. இது மாதிரியான வரலாற்று அதிசய நிகழ்வுகள் இன்று அளவுலையும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இன்னமும் கடவுளின் மேல உள்ள நம்பிக்கை அதிகரித்து கொண்டு தான் இருக்கு. எந்த வேண்டுதலும் தீய எண்ணங்களும் இல்லாம முழு நம்பிக்கையுடன் பக்தி சிரத்தையுடன் வேண்டப்பட்டால் நிச்சயம் அந்த வேண்டுதல் நடந்தேறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம காசியில எரிக்கப்படுற பிணம் நாற்றம் எடுக்காதாம். சிவனோட புனித தலமான அந்த இடத்துல பிணத்தை எரிக்கிறதன் மூலமா அதனால் அந்த பிணத்தோடைய ஆத்மா புனிதமடையுது. அதனால அங்க நாற்றம் அடிக்காது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம இங்க பூ மணக்கவும் மணக்காதாம். காசியில விளையிற பூக்கள் எந்த ஒரு வா- வாசனையும் கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. சாமந்தி பூ மலர்ல எந்த ஒரு வாசமும் வீசாது, அதோட பாலும் வற்றவே வற்றாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க பசுக்கள் இறைவனை விட அதிகமா மதிக்கப்படுது. பசுக்கள் எப்போதுமே கட்டுப்படுவதே இல்லை. பசுவை பசுவிடம் தேவையான பால் கிடைத்தவுடன் அவற்றை விட்டு விடுறாங்க. பசுக்கள் யாரையும் முட்டுவதோ உதைப்பதோ இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மனிதனை கண்டு மிரள்வதும் இல்லை. சில கடைகளுக்கு சென்று அங்கே இருக்கிற உணவை தின்று கடை முதலாளிய கதற செய்யறதும் இல்லையாம். இங்க பசு யாரையும் துன்புறுத்துறதும் இல்லை, பசுவையும் யாரும் துன்புறுத்துறதும் இல்லை. பல வருஷங்களா இன்றளவும் இயற்கையாகவே இந்த ஐந்து விஷயங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. கடமையை முடிச்சா காசி பயணம் அப்படின்ற சொல்லுக்கு இணையா வந்தது தான் இந்த காசி யாத்திரை. காசி யாத்திரை அப்படின்றது ராமேஸ்வரத்துல தொடங்கி மறுபடியும் ராமேஸ்வரத்துல தான் பூர்த்தி ஆகணும். இன்னைக்கு போக்குவரத்து வசதிகள் பெருகிவிட்ட நிலையில ஒவ்வொருவரும் காசி யாத்திரை மேற்கொள்றது ரொம்பவும் அவசியமா ஒன்னா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த காசி யாத்திரையோட மகத்துவத்தை காஞ்சி பெரியவரும் அருளி இருக்காரு. காசி யாத்திரை அப்படின்றது வடக்கையும் தெற்கையும் இணைக்கிற ஒரு அற்புதமான யாத்திரை. வடக்குல இருப்பவர்களுக்கு rameshwaram, தெற்குல இருப்பவர்களுக்கு காசி. காசி யாத்திரை மேற்கொள்வதற்கு சில நடைமுறைகளும் இருக்கு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காசி யாத்திரை போகணும் அப்படின்னா காசிக்கு போறதுனால மட்டும் காசி யாத்திரை நிறைவு பெற்று விடாது. காசிக்கு செல்ல நினைப்பவர்கள் முதலில் செல்ல வேண்டிய இடம் rameshwaram. rameshwaram அக்னி தீர்த்தத்துல நீராடிய பின் கடலில் மூன்று முறை மூழ்கி எழ வேண்டும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கைப்பிடி மணல் எடுக்க வேண்டும். முதல் கைப்பிடி மண்ணை சேது மாதவ லிங்கம் என்ற பெயரிலும், இரண்டாவது கைப்பிடி மண்ணை பிந்து மாதவ லிங்கம் என்ற பெயரிலும், மூன்றாவது கைப்பிடி மண்ணை வேணு மாதவ லிங்கம் என்ற பெயரிலும் மூன்று லிங்கங்களை செய்து அந்த லிங்கங்களை தலைவாழ இலையில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். பூஜை செய்ததும் பிந்து மாதவ லிங்கம் மற்றும் வேணு மாதவ லிங்கம் ஆகியவற்றை கடலிலே விட்டுவிட வேண்டும். சேது மாதவ லிங்கத்தை பத்திரமா எடுத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் முதலியவற்றை கொடுக்கணும். கொடுத்து முடிச்சுட்டு ராமநாத சுவாமியத்துல இருக்கிற தீர்த்தங்கள்ல நீராடிட்டு வரணும். அப்படி தீர்த்தத்துல இருந்து ஒரு கேன்ல தீர்த்தத்தை எடுத்து பத்திரப்படுத்தி கொள்ளணும். ராமநாத சுவாமிய மனமுருக வேண்டிட்டு சொந்த ஊருக்கு அங்கிருந்து காசி யாத்திரையை மேற்கொள்ளலாம். உடனடியா காசிக்கு செல்ல முடியல அப்படின்னாலும் சேது மாதவ லிங்கத்தையும் கோடி தீர்த்தத்தையும் பூஜை அறையில வச்சு தினமும் பூஜை செஞ்சு வழிபடணும். காசிக்கு புறப்படும் போது சேது லிங்கத்தையும் நம்ம பயணத்தோட எடுத்துக்கிட்டு செல்லணும். காசி யாத்திரையின் போது முதல்ல அலகாபாத் அப்படின்ற பிரயாகைக்கு தான் செல்லணும். அங்கே இருக்கிற திரிவேணி சங்கமத்தில் நாம் கொண்டு வந்திருந்த சேது மாதவ லிங்கத்தை கரைக்கணும். அதன் பிறகுதான் நம் காசிக்கு சென்று கங்கையில நீராடி நாம் கொண்டு வந்திருக்கிற கோடி தீர்த்தத்துல காசி விஸ்வநாதரை அபிஷேகம் செஞ்சு பூஜிக்கணும். அதுக்கப்புறம் அங்கிருந்து annapoorani, விசாலாட்சி ஆகிய ஆலய ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு இறுதியில கால பைரவரை வழிபட்டு காயாவில் நம் மூதாதையருக்கு முறையாக செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை செய்யணும். அதன் பிறகு கா அதன் பிறகு மறுபடியும் காசிக்கு வந்து கங்கையில நீராடி விஸ்வநாதரை வணங்கணும். பிறகு மறுபடியும் பிரயாகை வந்து ஒரு கேனில் கங்கை தீர்த்தத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடணும். அதன் பிறகு வீட்டிலிருந்து புறப்பட்டு rameshwaram சென்று ராமநாத சுவாமிக்கு கங்கை நீரால அபிஷேகம் செய்து வழிபட்டு வரணும். அப்பொழுதுதான் kashi yathirai நிறைவடையும். இதன் மூலமா பித்ரு தோஷம் உள்ளிட்ட சகல தோஷங்களும் நீங்கி வாழ்க்கையில மகிழ்ச்சி எப்போதும் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு.